எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
டிவைடரில் மோதி கவிழ்ந்த கார், பாதுகாப்புக்கு நின்ற ஆம்னி பஸ், அதிவேகத்தில் இடித்த மினி வேன், அடுத்தடுத்து கேட்ட அலறல் சத்தம், பைபாஸில் காவு வாங்கிய யமன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பச்சக்குப்பம் வழியாக சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை செல்கிறது. இதில் சென்னையிலிருந்து ஏலகிரி நோக்கி சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு சுவர் மீது மோதியது. நொடிப்பொழுதில் நேர்ந்த இந்த கோர விபத்தில் கார் தலைக்குப்புற கவிழ்ந்தது. இதில் காரில் பயணம் செய்த ஏலகிரி பகுதியைச் சேர்ந்த அறுபது வயதான திலகம் என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது கணவர் அறுபத்தி ஏழு வயதான வெங்கட்ராமன் மற்றும் முப்பத்தி ஐந்து வயதான மகன் பிரகதீஸ்வரன் ஆகியோர் படுகாயம் அடைந்த நிலையில் விபத்து நடந்த சாலை வழியாக சென்றவர்கள் அவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பச்சக்குப்பம் அருகே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போது தடுப்பு வேலி மீது தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளான காரை பின்தொடர்ந்து வந்த தனியார் பேருந்து சாலையில் நின்றது. ஆனால் இதை கவனிக்காமல் பெங்களூரில் வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக சென்ற மற்றொரு தனியார் மினி வேன் கார் மீது மோதாமல் இருப்பதற்காக நிறுத்தப்பட்ட சொகுசு ஆம்னி பேருந்து மீது அதிவேகத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. யாரும் எதிர்பாராத நேரத்தில் இரண்டாவதாக நடந்த இந்த விபத்தில் மினி வேனில் பயணம் செய்த எட்டு பேர் படுகாயமடைந்தனர். இதையடுத்து மீண்டும் சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. அதில் படுகாயமடைந்த எட்டு பேர் சிகிச்சைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அடுத்தடுத்து நடந்த இரண்டு விபத்துகளால் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. உடனே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்பூர் கிராமிய போலீசார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் விபத்தில் சிக்கிய வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். தொடர்ந்து கார் விபத்தில் இறந்த திலகம் உடலை காவல்துறையினர் மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இரண்டு விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த ஆம்பூர் கிராமிய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஏழு பேர் முதலுதவி சிகிச்சை முடித்து மேல் சிகிச்சைக்காக வேலூர் மற்றும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அடுத்தடுத்து இரண்டு வாகனங்கள் தடுப்புச் சுவர் மற்றும் ஆம்னி பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.